Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
ஒரு நபர் மோட்டார் வாகனத்தில் பாதிக்கப்படுறாங்க, அதாவது ஆக்சிடென்ட் ஆகி விபத்துக்குள்ளாகி பாதிக்கப்படுறாங்க. அந்த பாதிக்கப்பட்ட நபர் ஒருவேளை அந்த பாதிப்பின் காரணமாக மன உளைச்சல் அடைந்து தற்கொலை செய்துக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது இந்த ஜென்ரலாக கிடைக்கக்கூடிய இந்த காம்பன்சேஷன், மோட்டார் விபத்தில் ஒரு நபர் வந்து டிஸ்பிளேஸ்மெண்ட் ஆயிருக்கு, அடிபட்டு அவங்களுக்கு டிஸ்பிளேஸ்மெண்ட் ஆயிருக்கு, இல்லை இறந்துடுறாங்க. ஒருவேளை டிஸ்பிளேஸ்மெண்ட் ஆயிருக்குன்னா அவங்களுக்கு அந்த காம்பன்சேஷன் கிடைக்கும். இறந்துருக்கிறாங்கன்னா அவங்க வாரிசுதாரர்களுக்கு லீகலைஸ்க்கு அந்த காம்பன்சேஷன் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு நபர் ஆக்சிடென்ட் ஆகி அவங்க வந்து ஒரு காயங்கள் ஏற்பட்டு உயிரோட உயிரோடு இருக்கிறாங்க, அந்த சமயத்தில் வந்து தற்கொலை செய்துக்கிறாங்கன்னு சொன்னால் அப்போ அவங்க லீகலைஸ்க்கு இழப்பீடு கிடைக்குமா? ஸோ இந்த கொஷினுக்கு வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. அந்த சம்பவத்துக்காக அவங்களுடைய லீகலைஸ் பசங்க வந்து இழப்பீடு வேணும்னு சொல்லி நீதிமன்றத்தில் மனு கொடுக்குறாங்க. ஸோ மோட்டார் வெஹிக்கிள் ஜென்ரலாக வந்து நம்ம எம்ஏசிடி சொல்லக்கூடிய ட்ரிபுனல் கிட்ட, தீர்ப்பாணையத்துக்கிட்ட முதல் முறை முதல்ல வந்து நம்ம அந்த ரெக்வஸ்ட்டை வைப்போம். ஸோ அவங்க தீர்ப்பை எதிர்த்து ஸோ மேலே வந்து ஹைகோர்ட் கிட்ட நம்ம முறையிடும். ஸோ முதல்ல வந்து இவங்க தீர்ப்பாணையத்தில் அவங்க கேஸை முன் வைக்கிறாங்க. ஸோ என்ன கேஸை முன் வச்சுருக்காங்க? ஸோ ஆப்போசிட் பார்ட்டியான இன்சூரன்ஸ் கம்பெனி அதுக்கு என்ன அப்போசிஷன் தெரிவிக்கிறாங்க, அண்ட் then இதற்கான ஜட்ஜ்மெண்ட் என்ன வந்திருக்குன்றத ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த வழக்கோட கேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபர், அதாவது ஒரு பெண்மணி, வயதான பெண்மணி, அவங்களுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. இந்த பெண் வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டில் மாட்டிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு பலத்த காயம் ஏற்படுது. அவங்க தலையில் கிட்டத்தட்ட மூளையில் ரத்த கசிவு ஏற்படுது. அவங்க அட்மிட் பண்ண அந்த ஹாஸ்பிட்டலில் அதற்கான சிகிச்சையை மேற்கொள்கிறாங்க. அண்ட் then வந்து அந்த சிகிச்சையை மேற்கொண்ட பின் அவங்க வந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டில் வந்து கொண்டு வந்துடுறாங்க. அந்த பசங்க வந்து அவங்கள பார்த்துக்கிறாங்க. ஒரு சிறிய ஒரு ஒரு சில நாட்களில் வந்து இவங்க ரொம்ப மன உளைச்சலுக்கு வேதனை அடைகிறாங்க. ஏன்னா வந்து தனக்கு ஏற்பட்ட ஆக்சிடென்ட் ஒரு பர்மனண்ட்டான இன்ஜுரி, இதிலிருந்து அவங்களால வெளியிலே வர முடியாது. ஸோ எனி டைம் வந்து பலத்த வலி அவங்க மூளையில் ஏற்படுறதுனால இதனால் அவங்க வந்து சித்திரவதை அனுபவிக்கிறாங்க. அந்த வலியை தாங்க முடியாத வலி வேதனையால் இது வந்து பர்மனெண்ட்டாக தனக்கு இருக்கும், இது வந்து டெம்பரவரி கிடையாதுன்னு அவங்களே அவங்களுக்கு ஒரு முடிவை ஏற்படுத்திக்கிறாங்க. ஸோ இந்த மன உளைச்சல் காரணமாக, அதிக மன உளைச்சல் காரணமாக அவங்க வந்து தீக்குளிச்சு தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஸோ ஸ்பாட்டில் அவங்க இறந்துடுறாங்க. இதை அடுத்து அவங்க வந்து இந்த தீக்குளிச்சதுக்கப்புறம் அவங்கள ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறாங்க, அவங்க இறந்துடுறாங்கன்னு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் இவங்க அதிகப்படியான மன உளைச்சல் காரணமாக தான் இறந்துடுறாங்கன்னு சொல்லி ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. ஸோ போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் ஜென்ரலாகவே இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் அப்போது ஏஆர் ரைஸ் பண்ணி அந்த போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க. ஸோ போலீஸும் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க. அவங்க இன்கொஸ்ட் ரிப்போர்ட்லேயும் சரி, அவங்க கொண்டு வந்த விட்னஸ், அவங்க கொண்டு வந்த சாட்சிகள், ஜென்ரலாகவே சார்ஜ் ஷீட்டில் under C R P C section one seventy three three subsection டூவில் இவங்க சார்ஜ் ஷீட்கான எல்லா டீட்டெயில்ஸும் ஃபைல் பண்ணுவாங்க. அதில் வந்து ஃபைனல் ஸ்டேட்மெண்ட் என்னென்னா, இவங்க மன உளைச்சலால் தான் தனக்கு வந்து பர்மனெண்ட்டாக இந்த ப்ராப்ளம் வந்திருக்கு, மன உளைச்சலுக்கால என்னால் வந்து திரும்ப முடியாது, என்னோட ரியல் கண்டிஷன் லைஃபுக்கு திரும்ப முடியாதுன்னு சொல்லி இவங்க தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக அந்த ரிப்போர்ட் தெளிவாக வருது. ஸோ இந்த ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி அவங்களுடைய லீகல் ஐஎஸ் தீர்ப்பாணையத்தில் மனுவை வந்து பிட்டிஷனை வந்து ஃபைல் பண்ணுறாங்க. தனக்கு வந்து காம்பன்சேஷன் வேணும், என்னோட தாயார் வந்து இறந்துட்டாங்க, ஸோ நாங்கள் வந்து இப்போது வறுமையில் இருக்கோம், எங்களுக்கு காம்பன்சேஷன் வந்து இம்பார்ட்டன்ட் சொல்கிறாங்க. ஸோ அப்போது அங்கே வாதிடும்பொழுது ஆப்போசிட் பார்ட்டி வந்து இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நபர் வந்து இறந்தாச்சு, அதாவது ஆக்சிடென்ட் ஆயிருக்க நபர், அந்த நபர் வந்து ஆக்சிடென்ட்டால் இறந்துருக்காங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இழப்பீடு தரத்துக்கு ஒரு கடமை உள்ள பர்சன். பட் அவங்க ஆக்சிடென்ட் ஆகி அங்கே ட்ரீட்மெண்ட் கொடுத்து அந்த ட்ரீட்மெண்ட்லேருந்து குணமாகி வீட்டுக்கு போயாச்சு. ஸோ எங்களோட லைபிலிட்டி வந்து இதில் வந்து சேராது. அவங்க வந்து அதுக்கப்புறம் தற்கொலைக்காக தற்கொலை செய்து இறந்துட்டாங்கன்னு சொன்னால், ஸோ இறந்ததுக்கான காம்பன்சேஷன் எங்களால் வழங்க முடியாதுன்னு சொல்லி அவங்க சைடில் வாதிடுறாங்க. ஜட்ஜ் வந்து ரெண்டு பேரோட வாதத்தையும் கேட்குறாரு. இதில் வந்து என்ன அப்சர்வேஷன் பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் வந்து காயமடைகிறாங்க ஒரு ஆக்சிடெண்ட்டால். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கார் விபத்து ஏற்படுது. அப்போ அந்த கார் விபத்தில் ஏற்படுத்திய அந்த particular car owner and then வந்து இந்த பர்சன் இன்சூரன்ஸ் கம்பெனி, அவரோட insurance company, so third party liability claim பண்ணுறதுக்காக அவங்க அவங்க சைடில் வந்து வாதாடுவாங்க. இவங்களோட கோரிக்கை வந்து பொதுவாகவே அந்த ஆக்சிடெண்ட்டை பேஸ் பண்ணியிருக்கோம். ஆக்சிடெண்ட்டில் பர்சன் டிஸ்பிளேஸ்மெண்ட் ஆயிருக்காங்க, கை கால் இழந்திருக்காங்க, உறுப்புகள் இழந்திருக்கு. ஸோ இதற்கான அமௌண்ட்டை ஃபைல் பண்ணணுமா இல்லை அவங்க டெத் ஆயிட்டாங்கன்னு ஃபைல் பண்ணணுமான்னு கேட்கும்போது இதில் அவங்களோட கோரிக்கை என்னென்னா, அவங்க இறக்கலை, இறக்கிறதுக்கு முன்னாடி டிஸ்சார்ஜ் பண்ணியாச்சு. ஸோ அவங்க வந்து உயிரோட நல்லபடியாக இருக்காங்க, இந்த நோயும் வந்து குணப்படுத்தக்கூடிய நோய் தான் சொல்லி அவங்க ஹாஸ்பிட்டலில் கொடுத்த எம்ஆர்ஐ ஸ்கேன் ரிப்போர்ட் மற்றும் சில கெமிக்கல் டெஸ்டர்ஸ் அண்ட் then வந்து டாக்டரோட அட்வைசரி ரிப்போர்ட் எல்லாமே அந்த நபர் வந்து தாராளமாக உயிரோடு இருக்கலாம், இது வந்து ஒரு பர்மனண்ட் நோய் இல்லைன்னு சொல்லி தீர்ப்பு வந்து இதனால் நாங்கள் ஏன் கொடுக்கணும்னு சொல்லி வாதாடுறாங்க. பட் நீதி தீர்ப்பாணையத்தோட அப்சர்வேஷன் ஜட்ஜ்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஏற்பட்ட இந்த பர்டிகுலர் ப்ராப்ளம் அண்ட் then வந்து மன உளைச்சலுக்காக அவங்க தீக்குளித்த சம்பவம், இந்த சம்பவத்துக்கு மூல காரணம் வந்து ஏற்பட்ட ஆக்சிடென்ட். அப்போ அந்த ஆக்சிடென்ட்டை ஏற்படுத்திய அந்த காரோட உரிமையாளர், அப்போ அந்த காரோட உரிமையாளர் தான் இந்த பணத்தை வந்து செட்டில் பண்ணும். பட் அவர் வேலிட் இன்சூரன்ஸ் வச்சுருக்கிறதுனால இன்சூரன்ஸ் கம்பெனி தேர்ட் பார்ட்டி லேபிலிட்டியை உரிமை உள்ள உள்ள நபராக இருக்கிறதுனால இந்த ஆக்சிடென்ட்டால தான் இவங்க மன உளைச்சலாய் தீக்குளிச்சிருக்காங்க, தற்கொலை முயற்சி எடுத்திருக்காங்கன்ற ஒரு கொஷினே அந்த ஆக்சிடென்ட்ல இருந்து தான் வர்றதுனால ஸோ கண்டிப்பாக இன்சூரன்ஸ் கம்பெனி தான் அதற்கான இழப்பீடு மற்றும் இது நாள் வரை அந்த இழப்பீடு வழங்குவதற்கான இன்ட்ரெஸ்ட் எல்லாமே சேர்த்து கொடுக்கணும்னு சொல்லி கிட்டத்தட்ட த்ரீ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வந்து இவங்க பே பண்ணணும்னு சொல்லி தீர்ப்பு கொடுக்குறாங்க. இந்த தீர்ப்பை எதிர்த்து அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி ஹைகோர்ட்டில் மேல்முறையீடு செய்கிறாங்க. ஹைகோர்ட்டில் அகைன் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் இந்த கேஸ் வந்து விசாரணைக்கு வரும்போது ஆல்ரெடி இந்த லீகலைஸ் வந்து அவங்க ஏற்கனவே ட்ரிபுனலில் சொன்ன அதே மேட்டரை வந்து முன்வைக்கிறாங்க. ஏன்னா வந்து தனது தாயார் வந்து இறந்ததற்கு மூல காரணம் அந்த ஆக்சிடென்ட் தான். ஏன்னா தானாக ஒரு நபர் வந்து சூசைட் பண்ணிக்கல, அவங்களுக்கு ஏதோ ஒரு மன உளைச்சல் ஏற்படுது. அந்த மன உளைச்சலோட மூல காரணம் வந்து இந்த ஆக்சிடென்ட். ஸோ ஆக்சிடென்ட்டால் இந்த சம்பவம் ஏற்பட்டதுனால ஸோ முழு பொறுப்பு அந்த காரை ஓட்டி வந்த அந்த இன்சூரன்ஸ் அந்த பர்டிகுலர் நபர், அந்த நபர் சார்பாக இன்சூரன்ஸ் கம்பெனி டேக் ஓவர் பண்ணுறாங்க. ஸோ அவங்க கொடுக்கணும்னு சொல்லி வாதிடுறாங்க. ஸோ ஹைகோர்ட் மறுபடியும் இந்த வழக்கை பரிசீலனை செய்து அவங்களுடைய தீர்ப்பும் பார்த்தீங்கன்னா இந்த இன்சூரன்ஸ் கம்பெனி கண்டிப்பாக இந்த அமௌண்ட்டை வந்து பே பண்ணணும். ஆல்ரெடி ட்ரிபுனல் கொடுத்த அந்த ஜட்ஜ்மெண்ட்டையே இவங்களும் நிலைநிறுத்துறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏற்பட்ட மன உளைச்சலுக்கான எடுத்த முடிவுக்கான க மூ மூல காரணம் வந்து அந்த ஆக்சிடென்ட். ஸோ அதனால் வந்து இன்சூரன்ஸ் கம்பெனி கொடுக்கணும்னு சொல்லி ஃபைனலாக ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, ஈவன் தோ ஒரு நபர் வந்து டிஸ்சார்ஜ் ஆகி ஹாஸ்பிட்டலேருந்து வெளியே வந்து தனக்கு ஏற்பட்ட அந்த ஆக்சிடென்ட் வலியால் ஒரு நபர் இறக்குறாங்களோ இல்லை சூசைட் அட்டம் செய்கிறாங்க, இந்த நாள் ஏற்பட்ட பாதிப்பு இருந்தால் அந்த பாதிப்பு ஓட மூல காரணம் நடந்த அந்த ஆக்சிடென்ட்னால ஸோ இன்சூரன்ஸ் கம்பெனிக்கிட்ட தாராளமாக கிளைம் பண்ணலாம்ன்றது தான் இந்த ஜட்ஜ்மெண்ட்டோட மெயின் மேட்டர். நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.